இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். ஹாக்கின்ஸோட ட்ரைப்ளை டோப்ஸு. இது மூணு அளவுகளில் இருக்குது. ட்ரைப்ளையோட பயன்கள் என்னென்னா, நம்ம அடுப்பில் வச்சு சமைக்கும்போது அடி பிடிக்காது, வெப்பம் சீராக பரவுது, அதனால சமையலும் சீக்கிரமாக நடக்குது. மூன்று வெவ்வேறு அளவுகளில் இருக்கிற இந்த பாத்திரத்தில் குழம்பு, ரசம், காயின்னு நம்ம ஒரே நேரத்தில் சமையல் பண்ணிக்கலாம். இதை இண்டக்ஷன்லேயும் வச்சு நம்ம சமைக்கலாம். முக்கியமாக இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ரொம்ப ஒரு வளைவு நெளிவெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளால் இதை சுத்தமாக க்ளீன் பண்ண முடியும். அந்த காலத்தில் மாக்கல் சட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல் சட்டியோட ஷேப்பில் இருக்குது. அதோட வெயிட்டில் பாதியுமே இருக்குது. சமைச்சு முடித்த உடனே சூடாக இருக்கிற பாத்திரத்தை பிடிக்கிறதுக்காக ரெண்டு சிலிக்கான் ஹேண்டில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அது மூணு அளவுள்ள பாத்திரங்களுக்குமே பொருந்துகிற மாதிரியாக இருக்குது. மொத்தத்தில் இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு தான். நான்ஸ்டிக் கனமான இண்டாலியம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான பாத்திரங்களை உபயோகப்படுத்துறது நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. மண் இரும்பு பாத்திரங்களை போல் சமையலுக்கு அப்புறமா மெயின்டைன் பண்ணுற வேலை இல்லாததுனால இது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நாலு பேர் இருக்கிற வீட்டுக்கு இந்த அளவுள்ள பாத்திரங்கள் சரியானதாக இருக்கும்.